ஹாப்பி பொங்கல்ங்க.
அம்மா, இல்லை எனக்கு வந்து எனக்கு தீபாவளி செய்யணும் இல்லை, இதுல வந்து பொங்கல்.
கண்ணான கண்ணே. சரி செய்கிறேன். சரி ஓகே.
ம்
ம்
எனக்கு கோலம் போடு
ஒரு கையில் தீபாவளி செய்யணுமா, ஒரு கையில் பொங்கல் செய்யணுமா?
அம்மா, இந்த ரெண்டு கை இருக்குல்ல, அதுல வந்து கோலம் போடுனா இல்ல வந்து இந்த கோலம் இப்படி புளிப்பியா வச்சு இப்படி போய் உள்ள போய் வந்து இப்படி வந்து வெளியே வந்து வந்து இப்படி வரைச்சி வந்து இப்படி போடணும்னா
ம் ம் சரி. ம் சரிம்மா. சரி லைவ் முடிச்சுட்டு வரேன், வந்து போடுறேன். ம் சரி சரி. அதை எடுத்து வை, அந்த டப்பாவில் போடு, பிளாக் கலர் பாக்ஸில் போடு.
இந்தம்மா.
சிப்ஸை எடுத்துட்டு கம்மல்லாம் போடு. சாப்பிட்டு நம்ம இது வச்சுக்கலாம்.
என்னது?
ஐயோ வளையல் போட்டு உடச்சிடாத, பார்த்து காலில் குத்திக்க போகுது.
You stayed strong day.
என்னாச்சு, யாரை திட்டுறீங்க? பூஜா பூஜா மெசேஜ் ஏதோ டெலீட் பண்ணியிருக்காங்க. பூஜா ஏதோ என்ன சொல்லியிருக்காங்க போல, நீ அழகான நேமுன்ற. நானும் இதுக்கும் காப்பிரைட் வரும் தெரியுமா? எதுக்கு காப்பிரைட் வரும் ஜெயராஜ்? ஐயோயோ எது தாங்க பண்ணுறது? நீ வேற ஒருத்தவளையே மெயின்டைன் பண்ண முடியலை, ஒருத்தலையே மெயின்டைன் பண்ண முடியல. ஆமாம் கிஷோர், உனக்கு நர்மு ப்ளஸ் பண்ண மாட்டேன், பட் உனக்கு யாரு? நானா? நான் எங்க இப்பெல்லாம் பண்ண போறேன் டியோ? பேசுறது கூடவா? ஐயோ நான் என்னங்க பண்றது பேசுறதுக்கு? கிஷோர் நண்பா ஏன் அதை நான் எப்படிங்க இது பண்றது?
இது வந்து வந்தது.
அமைதியாவே இருக்க மாட்டுதுங்க அது.
இந்த கடை இந்த கடை
நர்மு அக்கா டியோ சொல்றது உண்மை.
ஃபோன் இருக்குல்ல.
உண்மையாவா? நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன் தம்பி, பயப்படாத. உங்க பாப்பா கொஞ்சம்
இங்க
இருக்குப்பா.
பத்தியா இங்க பத்தியா அம்மா
சரிங்க, ஜாயின் பண்ணி விட்டுறேங்க. சரி வெய்யி, நீ அமைதியா வெய்யி, சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருப்ப. ஜெயராஜ் ஆமா மாமா, நான் என்ன பண்றது சொல்லுங்க? அது நிறுத்தவும் மாட்டேங்குது, வராத அந்த ரூம்ல விளையாடினாலும் விளையாட மாட்டேங்குது. சீதா பழம் ரொம்ப பிடிக்கும் அக்காம்மா. அப்படியா? எனக்கு கூட பிடிக்கும், நல்லா இருக்கும் அது.
அதை அவாய்ட் பண்ணவே முடியலங்க. இது உங்களுக்காக. சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாங்க. சரி ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க, தூங்குங்க. Good night. கரெக்டாக டென் தேர்ட்டிக்கு லைவ் வந்துருங்க. ஓகே மார்னிங் அவ கூட தெரியுமா? புரியல ஜெயராஜ். ராம் பிரவீன் ஹாய்ங்க. முத்துக்குமார் ஹாய். அப்படியே லைக்கை போட்டுட்டு கமெண்ட் தட்டி விடுங்க.
எதுவும் இல்லை.
ரொம்ப பிடிக்கும் அதை விட உங்கள் நினைச்சேன் நீ ஏதாவது சொல்லுவ சீதா அப்படின்ட்டு நினைச்சேன். அது அவகேடோவா? அவகோடா. ம் தெரியும் தெரியும், சாப்பிட்ருக்கேங்க.
இது
ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேன். சரி ஓகேங்க, எல்லாருக்கும் பாய். முப்பது லைக் தான் வந்துச்சு, வியூஸும் வர மாட்டேங்குது. டைம் ஆயிடுச்சு, ஒன் அண்ட் ஆஃப் ஹவர். நாளைக்கு மார்னிங் டென் தேர்ட்டி லைவ் வந்துடுங்க. இன்னைக்கு தான் வர முடியல. நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எல்லாம் லைவ் வந்துடுங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க, லீவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா?